மரகதம் மேடம் ஒன்று ரெண்டு வார்த்தைகள் வந்து பேசுவாங்க.
மேடம், எனக்கு முதல் பேசின மேடம் வந்து இரண்டு திருமணத்தை பற்றி பேசினாங்க. ரொம்ப நல்லா அருமையாக இருந்துச்சு. வாழ்க்கையில் நிறைய பேர்த்துக்கு இந்த இரண்டு திருமணங்கிறது நடக்கிறது உண்மை. ஏன்னா நமக்கு பொதுவாகவே ஒம்பது கிரகத்தில் நமக்கு வந்து ரெண்டு அம்மா ரெண்டு அப்பா இருக்காங்க. ஜோதிடர் ஜாமானுங்க இருப்பாங்க. சொல்லுங்கள் பாப்பா, நமக்கு கிரகத்தில் ரெண்டு அம்மா யார், ரெண்டு அப்பா யார்? அது வந்து நான்காம் பாகம். பகலில் நமக்கு யார் அம்மா? சுக்கிரன். அப்பா யாரு? இரவுல அம்மா யாரு? அப்பா யாரு? Very good, super. சரிங்களா? அதே மாதிரி கிரகத்திலேயே ரெண்டு ரெண்டு இருக்கும்போது மனுஷனாகிய நமக்கு ஏழாம் பாகம் ரெண்டு ரெண்டு இருப்பதில் தவறே இல்லை. புரியுதுங்களா? ஏழாம் பாகத்தை பற்றி மேடம் சொன்னாங்க, பேசும்போதே பயமாக இருக்குது அப்படின்னு. ஏன்னா ஆறாம் பாகம் எட்டாம் பாகம் வலுவிழந்து போச்சு அப்படின்னு சொன்னால் ஏழாம் பாகத்தை பார்க்க பக்கத்துலேயே வச்சுட்டு பக்கு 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 பக்குன்னு இருக்கும். புரியுங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த ஆறாம் பாகத்தையும் எட்டாம் பாகத்தையும் கொஞ்சம் தள்ளி வச்சிடணும். அடுத்தபடியாக நிறைய பேர் இந்த எது செஞ்சாலும் வாழ்க்கையில் மேலே வர முடியலம்மா அப்படின்னு ஒரு ஒரு ஏக்கத்தோடையும் ஒரு எதிர்பார்ப்போடையும் ஒரு பரிகாரத்தோடையும் எதிர்பார்க்குறாங்க. நம்ம அதிகபட்சமாக நம்ம வந்து பாருங்களேன், நாலரை மணிக்கு நம்ம சூரியனுக்கு முன்னால் எழுந்திரிச்சிட்டா சூரியன் சுக்கிரனை ஆக்டிவேஷன் பண்ணிடலாம். நம்ம எல்லாருமே சுக்கிரனை ஆக்டிவேஷன் பண்ணுறவங்கள பாருங்கள், உடனே நம்ம ஆளுங்க திடீர்னு கேட்பாங்க, ஏம்மா சூரியனுக்கு முதலே சுக்கிரனும் வந்துடுறாரு முன்னாலேயே, பால்காரன் பேப்பர்காரன் இவங்கெல்லாம் எங்கம்மா நல்லா இருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களாம் சூரியன் வர்றதுக்கு போதே நல்லா வந்துடுறாங்கம்மா, மூணு மணிக்கு முழிக்கிறாங்க. அப்போ சு சுக்கிரன் த திசையில் தானே நடந்துகிட்டு இருக்காங்க, வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. ஏன் அவங்களுக்குலாம் சரியாக செயல்படலைன்னா அவங்க குடும்பத்தை பாருங்களேன், அவங்க பையனுங்களுக்கு நல்லா வீடு கட்டியிருப்பாங்க, கல்யாணம் திருமணம் நடந்திருக்கும், செல்வாக்கோட இருப்பாங்க. ஆனால் அவர் மட்டும் சுக்கிரன் ஆக்டிவேஷன் பண்ணிக்கிட்டே இருப்பார். அவருக்கு வந்து பிற்போக்கு பகுதி நல்லாக இருக்கும். அடுத்தபடியாக வந்து மேடம் சொன்னதை பற்றி தான் சொல்கிறேன். ஐடி ஃபீல்டு இது ரொம்ப ரொம்ப இன்றைக்கி வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. ஐடி ஃபீல்டு மாப்பிள்ளை தான் எல்லாருமே விரும்புகிறாங்க. ஐடி ஃபீல்டு பொண்ணை தான் எதிர்பார்க்குறாங்க. நான் ஒரு மேட்ரிமோனி வச்சுருக்கிறேன். ரெண்டரை லட்ச ரூபா சம்பளம் வாங்குற பையன் ஒன்றரை லட்ச ரூபா சம்பளம் வாங்குற பொண்ணு கட்டிக்க மாட்டேங்குது, திருமணம் செஞ்சுக்க மாட்டேங்குது. ஏன்னா தகுதியை பார்க்குறாங்க. கிரக நிலைக்கு தகுந்த மாதிரி யாரும் திருமணம் செய்வதில்லை. ஏன் தெரியுங்களா? விவசாயக்காரனுக்கு வியாதி வாரதில்லை. ஐடி ஃபீல்டில் பத்து வருஷம் வேலை செஞ்சவங்களுக்கு பாருங்கள், எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். ஐடி ஃபீல்டில் கண்டினியூவாக வேலை செய்கிறவங்களுக்கு வியாதியை வலிக்க வாங்கிக்கிறாங்க. எனக்கு அந்த மாப்பிள்ளை தான் வேணும், விவசாயக்காரனை வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா என்ன காரணம்? எனக்கு பின்னால் வியாதி வரட்டும், நான் இப்போ பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அடுத்தபடியாக வந்து இந்த ஐடி ஃபீல்டு ஐடி ஃபீல்டு இந்த நிறைய பேர் திருமணம் ஆகியிருங்க, ஆகாமல் இருப்பாங்க. சில பேர் பொண்ணு பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, பார்க்காம இருப்பீங்க. அதனால் கொஞ்சம் தப்பாக எடுத்துக்காதீங்க. இந்த அம்மா அப்பா மேக்சிமம் வந்து விவசாயக்காரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. விவசாய விவசாய மணமகனுக்கு அதிகபட்சமாக முக்கியத்துவம் கொடுத்து திருமணத்தை செஞ்சு வச்சிங்க அப்படின்னு சொன்னோம்னா அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும், திருமணங்கள் நல்லா நடக்கும். இன்னொரு என்னென்னா, அதிகபட்சமாக இருபது வயசுலேருந்து இருபத்தேழு வயசுக்குள்ளே திருமணம் பண்ணுறதுக்கு பாருங்கள் யாராக இருந்தாலும். ஏன்னா குழந்தை பாக்கியம் வந்து பிறக்கணும், நமக்கு குழந்தை இருக்கணும், அஞ்சாம் பாகம் செயல்படணும், பின் பிற்பகுதி நல்லா இருக்கணும், அவங்க பிள்ளைங்க சந்ததியை வளரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா திருமணத்தையும் முன்னால் நடத்துங்க, லேட்டாக நடத்தாதீங்க. வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மணி ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன். இந்த சுக்கிரனை ஆக்டிவேஷன் பண்ணுறது எல்லாருமே வந்து வெள்ளிக்கிழமை மத்தியானம் ஒன்று டு ரெண்டு, அதிகபட்சமாக ஒன்று டு ரெண்டு மத்தியானம் ரெண்டு ஒரு சக்கரை பொங்கல் கொஞ்சோண்டு கொடுங்க யாருக்காச்சும். ஏன்னா அதிகபட்சம் பாருங்களேன், இந்த முஸ்லீம்கள் எவ்வளோ உலகம் ஃபுல்லாக சுற்றினாலும் மத்தியானம் ஒன்று டு ரெண்டு தொழுவுறதுக்கு வந்துடுவாங்க. அதே மாதிரி நம்மளும் என்ன பண்ணலாம், ஒன்று டு ரெண்டு வந்து ஒரு சக்கரை பொங்கலோ ஒரு நாலு பேர்த்துக்கு சாப்பாடோ வாங்கி கொடுக்கும்போது நமக்கு சுக்கிரன் ஆ ஆட்டோமேட்டிக்காக ஆக்டிவேஷன் ஆயிடுவாங்க. அப்போ வந்து நம்ம வாழ்க்கையில் மேலே போகிறதுக்கு நல்லாயிருக்கும். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். என்னோடய பேர் மரகதம், நான் துவாக்குடி. என்னோடய மொபைல் நம்பர் வந்து nine seven nine zero one eight four nine three one. ஐயா, நான் வந்து தார்னிஷ்டி திருமண தகவல் மையம்னு ஒரு பன்னிரெண்டு ஆண்டுகளாக நடத்தி வந்து இருக்கேன். என்னுடைய தொடர்பு கொள்ளலாம். அனைத்து மதத்தினருக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஜோதிடமும் பார்க்குறேன். உங்களுக்கு வந்து என்னுடைய மொபைல் நம்பரில் கான்டாக்ட் பண்ணலாம். இல்லை நேராக வரணும்னா துவாக்குடி நம்ம சார் தான் என் ஆஃபீஸ்க்கு வந்ததில்லை, அனைவருமே வந்திருக்காங்க என் ஆஃபீஸுக்கு. என்னுடைய சார் வந்திருக்காங்க, நம்ம சாமிஜி வந்திருக்காங்க, மோகனம்மா வந்திருக்காங்க, நம்ம சார் ம ரா ராஜா சார் மட்டும் இன்னும் வரல. அனைவரையும் எங்கள் ஆஃபீஸ்க்கு வர மாதிரி கேட்குறேன். நம்ம முருகேச ஐயா வந்தால் நல்லாயிருக்கும். நம்ம சபையில் இருக்க அனைவரும், சார் புதுக்கோட்டையிலேருந்து வந்திருக்காங்க, உங்களே உங்கள் பேர் தெரியல, மன்னிச்சுக்குங்க. நீங்கள் ரவி சார் ரவி சார் எல்லாருமே என்னுடைய ஆஃபீஸ்க்கு வாங்க, எல்லாருமே சேர்ந்து செய்யலாம். நான் இல்லாதவங்களுக்கு ஒன்று சொல்லிடுறேன், நான் பெண் வீட்டு சைடு கம்சன் காசு வாங்குவதில்லை. ஏழைக்கு நான் திருமணம் செஞ்சு வச்சேன்னா என்னுடைய சார்பாக நானும் ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகளாக சாப்பாடு இலவசமாக அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன், மறைமுகமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். ஹோட்டல் சாப்பாடு ஃபுல்லாக என்னோட தான். சமயபுரத்தில் யாருக்கெல்லாம் தல்ய கல்யாணம் பண்ணி வைக்கிறேனோ அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி இன்னமும் நான் பொண்ணோட சார்பாக நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அனைவரும் வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
சகோதரி மகோ மரகதமையா அம்மா அவர்களுக்கு பாக்கியலட்சுமி அம்மா அவர்கள் மதிப்பு செய்வார்கள்.